கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளில் கூட கர்த்தர் தனக்காக காத்திருக்கும் ஜனங்களுக்கு நல்லவராயிருக்கிறார். கர்த்தர் அவரை தேடும் ஜனங்களுக்கு நல்லவராயிருக்கிறார். ஒருவன் தன்னை ரட்சித்து கொள்ள கர்த்தருக்காக அமைதியாக காத்திருப்பது நல்லது. புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு என்ற இந்த வசனங்களோடு உங்களை இந்த வேளையில் சந்திக்கிறதுல நான் மிகவும் சந்தோஷம் அடைகிறேன். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நமக்காக கொடுக்கிற வாக்கு தத்தங்களை நம்ம அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நாளில் கூட ஆண்டவர் நமக்கு கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் அது ஜீவனுள்ள வார்த்தைகள். அவர் நமக்கு தரக்கூடிய ஒவ்வொரு நாள் வார்த்தையும் பிடித்து கொண்டு நம்ம இன்னைக்கு எனக்கு கர்த்தர் இன்னைக்கு காலையில கூட நான் சில காரியங்களை குறித்து மனதுக்குள்ள கலங்கி கொண்டு இருந்தேன். என்னுடைய காரியங்களை நான் என்ன செய்யறது ஆண்டவரே, நான் சின்னதோ பெருசோ எல்லாத்துக்கும் உங்களை தானே சார்ந்திருக்கிறேன். என் கணவர் இப்போ எனக்கு இல்லையே, எனக்கு எல்லாத்துலேயும் என் கணவர் இருக்கும்போது எனக்கு எல் எந்த கவலையுமே இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ என் கணவர் இல்லையே அப்படின்னு நிறைய காரியங்களை குறித்து காலையிலே நான் கலங்கி கொண்டிருந்த போது கர்த்தர் எனக்கு இந்த நாளில் இந்த வார்த்தையை தான் கொடுத்தார் பிரியமானவர்களே. எனவே இன்னைக்கு ஆண்டவர் தமக்காக காத்திருக்கிற ஜனங்களுக்கு நல்லவராக இருக்கிறார். அப்போ ஆண்டவர் என்ன சொன்னார்னா, நீ மனுஷனை பார்க்காத, நீ என்னைய பாரு, எனக்கு காத்திரு, நீ எனக்கு காத்திரு, என்னை காத்திருக்கிற ஜனத்துக்கு நான் நல்லவராக தான் இருப்பேன், நான் என்னை தேடுகிற ஜனங்களுக்கு நான் நல்லவராக இருப்பேன். ஒருவன் தன்னை க ரட்சித்து கொள்ள விரும்புவான் என்றால் அவன் வந்து என்ன செய்யணும்னா அமைதியாக காத்திருப்பது நல்லது. அப்போ இன்னைக்கு ஆண்டவர் காலை வேளையில் நமக்கு என்ன அருமையான ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்துருக்கிறார் பாருங்க. நம்ம வந்து அமைதியாக காத்திருக்கணுமா, அமைதியாக காத்திருக்கணும். அதான் இன்னைக்கு வந்து நீதிமொழிகள் பதினாலாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்தில் முப்பதாவது வசனம் நான் இன்னைக்கு படிக்கும்போது எனக்கு மிகவும் பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. அது என்னென்னா, ஒவ்வொரு டிரான்ஸ்லேஷனையும் நம்ம அதில் பார்க்கும்போது சொஸ்தமனம் உடலுக்கு ஜீவன், பொறாமையோ எலும்புருக்கி அப்படின்னு போட்டிருக்கு. ஆங்கில ஒரு ஏஎம்பிசியில் வந்து போட்டிருக்கு, a calm and undisturbed mind and heart are the life and health of the body, but envy, jealousy and wrath are like rottenness of the bones அப்படின்னு போட்டிருக்கு. ஒரு பைபிளில் ஒரு இதில் போட்டிருக்கு, a peaceful heart leads to a healthy body, jealousy is like cancer in the bones அப்படின்னு போட்டிருக்கு. இன்னொரு மொழிபெயர்ப்பில், மனதில் சமாதானம் உள்ள ஒருவன் உடலிலும் ஆரோக்கியமாக இருப்பான், ஆனால் பொறாமையோ நோய்களுக்கு காரணமாகிறது. இன்னொரு டிரான்ஸ்லேஷன் டிசிவியில், மன அமைதி உடலுக்கு சுகத்தை கொடுக்கிறது, ஆனால் பொறாமையோ எலும்புகளில் புற்றுநோய் போன்றது என்றெல்லாம் பார்க்குறோம். ஒரு வசனத்தை எத்தனையோ நம்ம மொழிபெயர்ப்புகளை வாசிக்கும் போது அந்த வார்த்தை வந்து நமக்கு அப்படியே புரிந்து கொள்ள முடிகிறது. அதாவது எல் என்ன சொஸ்த மனம் அப்படின்னு நம்ம படிக்கும்போது நமக்கு அந்த வார்த்தைகள்லாம் நமக்கு அவ்வளோ தெரியாது. அப்போ அதை பார்க்கும்போது மன அமைதி, இன்னைக்கு காரியங்கள் எப்படி இருந்தாலும் நம்ம காலையிலே நான் இன்னைக்கு இதை நினச்சி நான் கவலைப்பட்டிருந்தேன்னா இந்த நாள் ஃபுல்லாக எனக்கு நல்லாவே இருக்காது. அதனால இப்போ நான் எல்லாத்தையும் ஆண்டவர்கிட்ட ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம நிச்சயமாக இந்த நாள் ஃபுல்லாக நம்ம பீஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். அப்போ இன்னைக்கு நம்ம செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், ஆண்டவர் சமூகத்தில் போய் அவருக்கு நம்ம காத்திருக்கிறோம், காத்திருக்க வேண்டியதுதான், அவரை தேட வேண்டியதுதான். நமக்கு ரட்சிப்பு இன்னைக்கு எந்தெந்த காரியங்களை நமக்கு விடுதலை, ரட்சிப்பு, ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அவர் பாதத்தில் போய் அமைதியாக அம அமர்ந்துட வேண்டியதுதான். அது இதுன்னு போட்டு நம்ம யோசித்து நம்ம இதை மண்டை குழப்பிட்டு இருந்தோம்னா அது குழப்பங்கள் வந்து நமக்கு எல்லா பீஸ்ஃபுல்னஸையும் எடுத்து போட்டுரும், அப்படியே ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே கொண்டு போயிடும். அதனால் நமக்கு தேவன்தான் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமா இருக்கிறார். நான் அமர்ந்திருந்து அவரே தேவன் என்று அறிந்து கொள்ளுவேன் என்று நீங்கள் இந்த புலம்பல் மூணாம் அதிகாரத்தை வாசிச்சிங்கன்னா அதில் அருமையாக போட்டிருக்குது. எரேமியாவுக்கு வந்து ஆண்டவர் என்னெல்லாம் செய்தார்னு போட்டிருக்கு. எனவே பிரியமானவர்களே, இன்னைக்கும் நம்மளை தாழ்த்துவோம் ஆண்டவர் சமூகத்தில். நம்ம பலத்தால் ஒன்றும் முடியாதையா, என் பலத்தால் ஒன்றும் நடக்காது, என் சுயத்தால் ஒன்றுமே நிற்காதுன்னு சொல்லுவோம். ஆண்டவரே, நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரே. நான் நிற்கும் பூமி நிலை குலைந்து அதிர்ந்தாலும், நான் எல்லாமே எனக்கு எதிராக இருந்தாலும், நான் நம்புவதற்கு ஒன்றுமில்லை என்றாலும் நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரேன்னு சொல்லி நம்ம நம்புவோம். அவர் எந்த சூழ்நிலையிலும் நம்ம நம்பிக்கை அவர் தான். நம்ம நாம் அசைக்கப்படாது இருக்க வேண்டும் என்றால் அவர் மீது அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையை வைக்க வேண்டும். எனவே இந்த காலை வேளையில நம்ம சேர்ந்து ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட சேர்ந்து இன்னைக்கு ஜெபிக்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் கர்த்தருடைய கிருபையின் கரத்துக்குள்ளாய் ஒப்பு கொடுக்கிறப்பா. இன்றைக்கும் உம்முடைய சிங்காசனத்துக்கு முன்பாக வந்து வா ஆண்டவரை பணிந்து குனிந்து வாழ்த்தி வணங்கி போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறப்பா. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரே, இந்த நாளிலும் எங்களை அப்படியே தரையோடு தரையாய் தாழ்த்துகிறோம். ஆகும் என்று சொல்வதற்கு எங்களிடத்துல ஒன்றுமில்லை தகப்பனே. நடக்கிற நடைகள் எதுவுமே எங்களால் ஆகிறதல்லப்பா. உங்க கிருபை இல்லாம எங்க ஒரு சுண்டு வரல கூட எங்களால் அசைக்க முடியாது என்று எங்களை முற்றிலுமா எங்களுடைய ஆவி ஆத்மா சரத்தை அடக்கி உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் ஐயா. இந்த காலை வேளையில் ஆண்டவரே எங்களால் ஒன்றுமே முடியாதப்பா. ஆண்டவரே எங்க சுயத்தால ஒண்ணுமே செய்ய முடியாதப்பா. எனவே எல்லாவற்றுக்கும் ஆண்டவரே உங்களையே சார்ந்து கொள்ளுகிறோம் ஆண்டவரே. ஆபிரகாம் நம்புவதற்கு ஏதுவில்லாத சூழ்நிலையில கூட எப்படி எனக்கு என்னுடைய கர்த்தர் எனக்காக செய்து முடிப்பார்னு விசுவாசமாய் இருந்து ஈசாக்கை பெற்றுக்கொண்டாரோ அதே போல ஆண்டவரே நான் என்னென்ன காரியங்களுக்காக உம்மிடத்துல போராடி கொண்டிருக்கிறேனோ அந்தந்த காரியங்கள் இப்ப நம்புவதற்கு ஒன்றுமே இல்லாத சூழ்நிலைகளை போல காணப்பட்டாலும் என் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்க வல்லமையுள்ளவர் என்று சொல்லி எங்களை அப்படியே உம்முடைய சமூகத்துல நாங்க ஆண்டவரே தரையோடு தரையாய் தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. இன்றைக்கு முழுவதும் எங்களுடைய நாவு ஆண்டவரே ஜீவ விருட்சம் போல இருக்கும். ஆரோக்கியமுள்ள நாவாய், நல்லவைகளை பேசுகிற நாவாய் ஆண்டவரே, துதிக்கிற நாவாய் இருக்கும் ஆண்டவரே. இன்றைக்கு முழுவதும் புலம்பாத படிக்கு ஆண்டவரே உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை உமக்கு எப்பொழுதும் செலுத்தி இந்த நாளிலே நாங்கள் நன்மைகளை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறோம் ஐயா. ஆண்டவரே நாங்கள் எந்த ஒரு குழியில இருந்தாலும் எப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல பள்ளங்களை போல ஆழத்துல கிடந்தாலும் எங்களை கரம் நீட்டி தூக்கிவிட நீர் சேருபின் மே கேருபீன்கள் மேல் ஏறி ஆண்டவரே காற்றை செட்டைகளாக அடித்து நீர் எங்களுக்காக ஆண்டவரே வானங்களை தாழ்த்தி இறங்கி வருவீரப்பா. ஆண்டவரே உம்முடைய செல்ல பிள்ளைகளாகிய யெஷூரர்களாகிய எங்களுக்காக வானத்தை தாழ்த்தி இறங்கி நீர் வருவீர் ஆண்டவரே. இன்றைக்கும் ஆண்டவரே அப்பா எழும்ப முடியாத சூழ்நிலைகள்ல ஆண்டவரே உடல் உடலினால ஆண்டவரே வியாதிகளினால எழும்ப முடியாமல் ஆண்டவரே எனக்கு இது எப்படி மாறுமோ என்று கலக்கத்தோடு இருக்கிறவர்கள் ஆண்டவரே இன்னைக்கு நான் இந்த காரியங்களை எப்படி செய்து முடிப்பேன், இந்த காரியம் இந்த காரியம் எப்படி முடியுமோ, எனக்கு உதவிகள் எங்கிருந்து வருமோ என்று அங்கலாய்த்து தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே இன்னைக்கு அவர்கள் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப பரலோக ஒத்தாசைகளை அனுப்பி கொடுங்க ராஜா. ஆண்டவரே இன்னைக்கும் ஆண்டவரே சூழ்நிலைகளின் நெருக்கத்தால் ஆண்டவரே பயத்தினால ஆண்டவரே என்ன நடக்குமோ என்று ஆண்டவரே எதிரிகளுக்காக ஆண்டவரே காரியங்கள்ல சிக்குண்டு கர்த்தாவே தவித்து கொண்டிருக்கிற ஆண்டவரே கடன் பிரச்சனைகள் இன்னைக்கு நன்மை செய்து கூட எத்தனையோ பேர் பாடுபட்டு கொண்டு இருக்கிறாங்க ஆண்டவரே. ஆண்டவரே இந்த உலகம் ஆண்டவரே ஐயா, நன்மை செய்கிறவர்களுக்கு தீமை செய்யக்கூடிய உலகம் ஆண்டவரே. எனவே ஆண்டவரே, அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்து ஆண்டவரே நான் இப்படி இருக்கனேன்னு சொல்லி கலங்கி தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்க அடைக்கலமா இருங்க, ஆறுதலா இருங்க ஆண்டவரே. ஆண்டவரே, சத்துருக்களுக்கு முன்பாக உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவேன்னு சொன்னீங்களேப்பா. எனவே ஆண்டவரே, இன்றைக்கும் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் அவர்கள் சத்துருக்களின் மத்தியிலே தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய அனுபவத்தை கொடுங்கப்பா. சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் எல்லாவற்றையும் திருப்பி போட, மாற்றி போட என் கர்த்தர் வல்லமை உள்ளவரப்பா. என் கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. ஆண்டவரே, ஒரு மனுஷனுக்காக ஆண்டவரே நீர் சூரியனையும் சந்திரனை நிறுத்தவில்லையா ஆண்டவரே? அப்பா, இஸ்ரவேலர் மக்களுக்காக ஆண்டவரே அருவியிலிருந்து கொட்டின தண்ணியை திரும்பவும் அருவிக்கே யோர்தானை பின்னிட பண்ணி ஏற்றின தேவன் அல்லவா? உங்களால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. எனவே இன்னைக்கும் ஆண்டவரே வலிகள், வேதனைகள் ஆண்டவரே, தீராத வியாதிகள் என ஆண்டவரே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும், கடன் மற்றும் ஆண்டவரே அந்நியனுக்காக அந்நிய நுகத்தில் பிரிக்கப்பட்டு பிணைக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறேன் ஐயா. எல்லா நுகங்களும் முறியட்டும் ஆண்டவரே, எல்லா கட்டுகளும் அறுபடட்டும் ஆண்டவரே. அபிஷேகிக்கப்பட்ட கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினால இன்னைக்கு சூழ்நிலைகளுக்குள்ளே ஒரு விடுதலை உண்டாவதாக ஆண்டவரே. வரவேண்டிய ஆசிர்வாதங்கள், தடைகள், தாமதங்கள் இன்றி இன்னைக்கு வரட்டும் ஆண்டவரே. கட்டவிழ்த்து விடுகிறோம் ஆண்டவரே. அபிஷேகிக்கப்பட்ட கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினால இன்னைக்கு வரவேண்டிய உதவிகளும் ஒத்தாசைகளும் ஆண்டவரே, இன்னைக்கு வரவேண்டிய பண உதவிகள், பொருளாதார உதவிகள் எதுவாய் இருந்தாலும் மனுஷன் எல்லாவற்றையும் தயவை பெருக பண்ணுங்க. மனுஷர் கண்கள்ல தயவை பெருக பண்ணுங்க. மனிதர்கள் தங்கள் வழிகளை விட்டு மாறுபட்டேன் எங்க வழிக்கு வந்து உதவி செய்யக்கூடிய அதிசயமான கிருபை இன்னைக்கு ஒவ்வொருவருக்கும் நடக்கட்டும் ஆண்டவரே. கர்த்தாவே, நாங்கள் எங்கள் வானத்தை சிங்காசனமாகவும் பூமியை பாதப்படியாகவும் வைத்திருக்கிற பெரிய தேவன், ராஜரீகம் பண்ணுகிற கர்த்தரை நாங்கள் கர்த்தராக கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, வெள்ளம் போல சூழ்நிலைகள் பிரவாகித்து வந்தாலும் அவைகள் மேல சிங்காசனம் போட்டு அவைகளை அடக்கி ஆழ்ந்து கொண்டிருக்கிற ராஜரீகம் பண்ணுகிற எங்கள் ராஜாதி ராஜாவுடைய பிள்ளைகள் ஆண்டவரே. எனவே கர்த்தாவை எழுந்திருங்கப்பா. இன்றைக்கு உம்முடைய சத்துருக்கள் சிதறிக்கப்படுவார்களாக, உம்மை பகைக்கிறவர்கள் உமக்கு முன்பாக ஓடி போக கடவர்கள் என்று அறிக்கை செய்கிறோம் ஆண்டவரே. வான மண்டலங்கள் எங்களுக்காக யுத்தங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. இன்னைக்கு வரவேண்டிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வான மண்டலங்களில் தூத சேனைகள் இறங்கி எங்களுக்காக யுத்தம் செய்யட்டும் ஆண்டவரே. எங்களுக்காக யாவையும் கொண்டு வந்து சேர்க்க வான சேனைகள் எங்களுக்காக ஆண்டவரே வான் படைகளை இறக்குவீராக. சேனைகளின் கர்த்தாவே, உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற இந்த நாளுக்கு வேண்டிய சந்தோஷம், சமாதானம், சுகம், பெலன், ஆரோக்கியம், பாதுகாவல், இன்னைக்கு வர வேண்டிய நன்மைகள், கிருபைகள் எங்களை சூழ்ந்து கொள்வதாக என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல ஜெபிக்கிறப்பா.
கர்த்தர் எங்க மேய்ப்பரா இருக்கிறபடியா நாங்கள் தாழ்ச்சி அடைவது இல்லை. ஆண்டவரே, பாதுகாவல்ல தாழ்ச்சி அடைவதில்லை, நன்மைகள்ல தாழ்ச்சி அடைவதில்லை, பொருளாதாரத்துல தாழ்ச்சி அடைவதில்லை, சுகத்துல தாழ்ச்சி அடைவதில்லை, எதிலும் ஆண்டவரே நாங்கள் தாழ்ச்சி அடைவதில்லை. எங்க கர்த்தர் எல்லா குறைவுகளையும் நிறைவாக்க எங்க கூட இருக்கிறீங்க நான் விசுவாசிக்கிறோம். ஆண்டவரே, தாழ்த்தி அப்படியே உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஏசு கிறிஸ்துவின் ரத்தம் எங்களுடைய குடும்பத்துல ஆண்டவரே ஒவ்வொரு ஒவ்வொருவர் மேலும், பெரியோரிலிருந்து சிறியோர் வர ஒவ்வொருவருடைய ஆவியாத்ம சரத்தை மூடி பாதுகாப்பதாக. எங்களுடைய குடும்பத்துக்குள்ள, வீட்டுக்குள்ள, அறைகளுக்குள்ள எல்லாவற்றிலும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை ஜெயம் ஜெயம் என்று தெளிக்கிறோம் அப்பா. எங்கள் சூழ்நிலைகளுக்குள்ள, எங்களுடைய எல்லைகளுக்குள்ள ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை ஜெயம் ஜெயம் என்று தெளிக்கிறோம் அப்பா. எங்கள் கையின் பிரயாசத்துக்குள்ள ஆண்டவரே ஆண்டவரே எல்லாவற்றுக்குள்ளும் ஆண்டவரே அவன் பிள்ளைகளுடைய எல்லைகள் என எல்லா எல்லைகளுக்குள்ளும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை ஜெயம் ஜெயம் என்று தெளிக்கிறோம். ஆண்டவரே, உருவின பட்டயத்தை ஏந்தின தூதர்களை இன்றைக்கு இறக்கி யெகோவா நிசி கொடியை ஜெய கொடி எல்லா இடத்திலும் பறக்க விடுவீராக. சத்துரு வெள்ளம் போல வரும்போது எங்களுக்காக ஜெயக்கொடி ஏற்றுகிற ஆவியானவர் கொடியேற்றுவீராக சத்ருவுக்கு எதிராக என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்து எங்க எல்லாரையும் அப்படியே உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஜெயத்தையும் மீட்பையும் இந்த நாளில் பெற்றுக்கொள்ளுகிறோம் என்று விசுவாசத்தோடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். அற்புதங்களை எதிர்பாருங்க. இந்த நாள் நல்ல நாளாக இருக்கட்டும். God bless you.